பருப்பு மட்டும் பழைய ரேஷன் புடவையும் இருந்தால் போதும். இனி காசு கொடுத்து doormat வாங்க செலவு பண்ண வேண்டாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பழைய புடவை எது இருந்தாலும் கிழிஞ்ச நிலையில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடுக்கு ரெண்டு புடவை தேவைப்படுங்க. புடவையை நம்ம நூல் வச்சு தைக்க போகிறதில்ல, பாதி பாதியாக வெட்ட போகிறது இல்லைங்க. ரொம்ப சுலபமாக பத்தே நிமிஷத்தில் புடவை பயன்படுத்தி கால் மிதியடி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஐடியா. ஒரு பத்து நிமிஷம் டிவி பார்த்துக்கிட்டே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதனால நம்மளோட காசு மிச்சமாகுங்க. இப்போ நான் புடவையோட இந்த மாதிரி முடிச்சிருக்கிற பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த புடவையிலேருந்து ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு ரிப்பன் ஷேப்பில் இந்த மாதிரி புடவையோட முந்தி பகுதியில் இல்லைனா புடவையோட இன்னொரு ஆரம்ப பகுதியில் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரிப்பன் ஷேப் அளவுக்கு வெட்டினா போதுங்க. ரொம்ப பெரிய துண்டாக வெட்டிடாதீங்க. வீடியோவில் காமிச்சிருக்கா போல் வெட்டிக்கோங்க. இப்போ இதுலேயே நான் இன்னொரு துண்டையும் வெட்டி எடுத்துக்கிறேன். ஒரு புடவையில் ரெண்டு அளவுக்கு வெட்டி எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு புடவை இருக்கும், அதை எடுத்துக்கலாம். அந்த புடவையிலையும் அதே போல் ரெண்டு ரிப்பன் மாதிரி துண்டுகள் வெட்டி எடுத்திருக்கேன். மொத்தம் நாலு துண்டு கிடைக்குங்க. இது ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் பருப்பு கடையிற மத்து இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த புடவையோட ஒரு பகுதியை இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக ஃப்ளீட்ஸ் எடுப்போம்ல, அது போல் மடிப்பு எடுத்துக்கோங்க. நல்லா மடிப்பு எடுத்த பிறகு இந்த புடவையை இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே வச்சு பருப்பு மத்தோட சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு விட போகிறோம். பருப்பு மத்தில் இதை ஜாயின் பண்ணுறோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற இன்னொரு புடவை எடுத்துக்கலாம். இன்னொரு புடவையிலையும் நம்ம இதே போல் குட்டி குட்டியான மடிப்புகள் எடுத்துக்கோங்க. முந்தானை பகுதியில் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் அந்த புடவையில் இன்னொரு முனைப்பகுதியில் கூட எடுத்துக்கலாம். அதே போல் பருப்பு மத்தோட சேர்த்து ஜாயின் பண்ணி ஒரே ஒரு முடிச்சு போட்டுக்கிறோம். அதிக முடிச்சு போடக்கூடாது, சும்மா பேருக்கு அதில் ஜாயின் பண்ணுறோம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த பருப்பு மத்தோட ஒரு கைப்பிடியை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணுங்க. உங்களோட ரெண்டு கை யூஸ் பண்ணி பருப்பு மத்தோட ரெண்டு முனையை சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ண ரொட்டேட் பண்ண புடவை ஒன்றோடு ஒன்று பின்னி பிணையுங்க. நல்லா டைட்டாக பிணையணும். அந்த மாதிரி இதை நீங்கள் சுற்றிக்கிட்டே இருங்க. நீங்கள் சுத்த சுத்தவே ரொம்ப அழகாக அது டைட்டாக ஒன்றோடு ஒன்று இது போல் பிணைஞ்சு வந்துடும். இப்போ இந்த பிணைஞ்ச இந்த மடிப்புகளை நம்ம லெவல் பண்ணி விடணும். புடவையோட ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் இதே மாதிரி நம்ம இதை ஒன்று சேர்த்து நல்லா டைட்டாக சுருட்டணும். புடவையை நம்ம சுருட்ட சுருட்ட புடவையோட அடி சைடில் இந்த மாதிரி ஆப்போசிட்டில் சுருளுங்க. அதனால அதை லெவல் பண்ணி ஈவனாக எடுத்து விட்டுட்டு மறுபடியும் இது போல் சுருட்டுங்க. நம்ம பருப்பு மத்தில் கட்டி இருக்கிறதுனால அந்த இடத்துல இருக்கிற அந்த சுருட்டுனது நம்ம கலைஞ்சி வராது. அதுக்காக தான் பருப்பு மத்து யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னொருத்தர் ஹெல்ப்பும் இந்த மெத்தடுக்கு தேவைப்படாதுங்க. இப்போ நான் இந்த புடவையோட எல்லா பகுதியிலையும் இந்த மாதிரி டைட்டாக சுருட்டி வச்சுருக்கேன்.
இப்போ புடவையோட ஆரம்ப பகுதியில் கொஞ்சமாக கேப் விட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த சேலையோட ஒரு துண்டு யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு சைடு புடவையோட மத்து பகுதியில் நாட் போட்டிருக்கோம், இன்னொரு சைடு ஒரு ரிப்பன் போல் கட்டி வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம புடவையோட மத்து இருக்கிற அந்த பகுதியில் புடவையை அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. அது நீங்கள் ரோல் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் லேசாக ரொட்டேட் பண்ணிங்கன்னா அழகாக அந்த ரோலெல்லாம் சுற்றிக்கும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக அதை ரோல் பண்ணி வச்சுடுங்க. இதை நம்ம எதுக்காக செய்கிறோன்னா ரெண்டு சாரியோட பிணைப்பும் பிரிஞ்சு வராமல் இருக்கதா செய்கிறோம். இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்தது நம்ம ஏற்கனவே ரிப்பன் போல் கட்டி வச்சுருக்க அந்த பகுதியிலிருந்து உங்கள் கை அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் ஒரு சேலையோட துண்டை கட்டி விட்டுருங்க. அதே போல் இன்னும் தள்ளி உங்கள் கையை வச்சு அளந்துட்டு அந்த இடத்துலையும் அந்த சேலையோட இன்னொரு துண்டை கட்டி விட்டுருங்க. நம்ம நாலு துண்டு சேலை வெட்டி வச்சுருக்கோங்க. அந்த நாலு துண்டு சேலையும் இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு கட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பை ரொம்ப கவனமாக பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு புரியல அப்படின்னா வீடியோ ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ புடவையோட முனைப்பகுதியை இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டு வாங்க. நம்ம மூணாவதாக வச்சுருக்கிற அந்த ரிப்பன் வரைக்கும் அந்த ரிப்பனோட அடிப்பகுதி, அதாவது அந்த சேலை துண்டோட அடிப்பகுதியில் இருக்க மாதிரி வச்சு டைட்டாக ரோல் பண்ணுங்க. ரோல் பண்ண பிறகு இந்த சேலையோட துண்டுகள் மேலும் கீழுமா இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு முனையை தேடி பாருங்க. அந்த முனை பகுதியோடு சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ரைட் சைடில் அது போல் மேலும் கீழுமா இந்த சேலையோட துண்டு இருக்கும். இதை நம்ம சேர்த்து ஜாயின் பண்ணும்போது நம்ம சுருட்டி இருக்கிற இந்த சேலையை நம்ம நல்லா டைட்டாக லாக் பண்ண முடியும். இதனால அந்த சுருட்டல் நமக்கு விரிஞ்சு வராது. இப்போ மறுபடியும் அந்த சேலையோட துண்டுக்கு அடிப்பகுதி வர மாதிரி சேலையை இந்த மாதிரி சுருட்டிக்கிட்டே வாங்க. நீங்கள் சுருட்டும் போதெல்லாம் இந்த ரிப்பன் போல் கட் பண்ணியிருக்க சேலை துண்டுகளை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வெளியில் எடுத்து விட்டுருங்க. நீங்கள் அப்படி எடுக்கும்போது தான் ஒரு சேலை துண்டு மேலேயும் இன்னொரு சேலை துண்டு கீழேயும் இருக்கும். ஒரு ஒரு ரவுண்டு சுற்றி வரும்போது இந்த மாதிரி மேலும் கீழுமா இருக்கிற ரிப்பன் போன்ற சேலை துண்டுகளை சேர்த்து நல்லா டைட்டாக ஒரு ரெண்டு முடிச்சு போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இது நல்லா லாக் ஆயிரும். இதே போல் மறுபடியும் இந்த சேலையை நல்லா ரொட்டேட் பண்ணுங்க. சேலையை அந்த பிணைப்போடு சேர்த்து சுற்றி சுற்றி எடுங்க. ஒரு ஒரு சுத்துக்கும் இடையிலையும் இந்த ரிப்பன் மாதிரி கட் பண்ணியிருக்க சேலையோட முடிச்சுகள் சேர்த்து அந்த பிணைஞ்சிருக்க சேலையோடு சேர்த்து ரெண்டு நாட் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க. சப்போஸ் நான் சொன்னது இல்லை வீடியோவில் காமிச்சது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா மறுபடியும் நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது யாருனாலும் ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாங்க. இந்த வீடியோவை சின்ன குழந்தைங்க பார்த்தா கூட ஈஸியாக செஞ்சிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒரு டிவி பார்த்துக்கிட்டே இதை செஞ்சிடலாம். மதியம் தூக்கம் வராமல் இருக்குதுன்னா அந்த டைமில் இந்த மாதிரி வேஸ்டான பழைய புடவை பயன்படுத்தி மேட் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காசு கொடுத்து கடையில் போய் மேட் வாங்க வேலையே இருக்காதுங்க. நம்மளோட காசு மிச்சமாகும். இது கிழிஞ்ச புடவையில தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க.
ரேஷனில் கிடைக்கக்கூடிய புடவை, நீங்கள் பயன்படுத்தாத புடவை அப்படின்னு எது இருந்தாலும் இந்த மெத்தடுக்கு யூஸ் பண்ணலாம். சேலையை ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரி நீங்கள் சுற்றி எடுக்கும்போது ரிப்பன் போல் கட் பண்ணியிருக்க சேலையோட துண்டு அடிப்பகுதியில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது பிணைஞ்சிருக்கிற அந்த சேலையை நீங்கள் இது போல் சுற்றி எடுக்கும்போது அந்த கட் பண்ணி இருக்கிற சேலையோட சின்ன துண்டு அடிப்பகுதியில் வரணும். அது போல் செஞ்சிங்கன்னா கரெக்டாக ஒரு துண்டு மேலேயும் ஒரு துண்டு கீழேயுமா கிடைக்கும். நம்மளால் ஈஸியாக லாக் பண்ண முடியும். ஃபைனல் ஸ்டேஜில் பருப்பு மத்தை வெளியில் எடுத்துருங்க. வீடியோ ஸ்டார்டிங்கில் சேலையை நம்ம அதில் முடிச்சு போட்டிருப்போம். அந்த முடிச்சையும் அவிழ்த்து விட்டுருங்க. இப்போ இந்த சேலையோட அந்த கடைசி முனைப்பகுதியும் அதே போல் ரோல் பண்ணிகிட்டே வாங்க. அந்த ரெண்டு இது பிரிஞ்சு இருக்கும். அதை சேலையோட முன்னாடி இருக்கிற அந்த ரொட்டேட் பண்ண பகுதியில் நல்லா நுழைச்சிட்டு அதை அந்த இடத்துல கரெக்டாக லாக் போட்டிங்கன்னா இந்த இடத்துலையும் உங்களுக்கு லாக் ஆகிடும். ஒரு ஒரு முடிச்சுக்கு பதிலாக ரெண்டு ரெண்டு முடிச்சு போடுங்க. அப்போ தான் நல்லா செக்யூராக இருக்கும். நம்ம ஊசி நூல் அப்படின்னு எதுவுமே பயன்படுத்த தேவையில்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு முடிச்சு போட்டாலே போதுங்க. இப்போ இந்த சேலையில் நம்ம சுற்றி சுற்றி எடுத்த ஒரு ஒரு சர்க்கிளையும் லாக் பண்ணுறதுக்கு இந்த ரிப்பன் மாதிரி இருக்க துண்டுகள் பயன்படுத்தி முடிச்சு போ முடிச்சு போட்ட பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கிற சேலை துண்டுகளை வெட்டி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க நம்மளோட மேட் ரெடி. நான் வட்டமாக செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இதை ஓவல் ஷேப்பில் அப்படி இல்லைனா ஸ்கொயர் ஷேப்லன்னு உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் செய்யலாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா யூஸ்ஃபுல்னு ஒரு கமெண்ட் கொடுங்க. அது என்னை இன்னுமே மோட்டிவேட் பண்ணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.